கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் மஹ்ஷர் ஒன்று கூட்டப்படுதல், மறுமை நாள், இது தொடர்பான சில செய்திகளை நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் இன்று. இன்றைய அமர்வு போனதுனால நேற்று என்ன பார்த்தோம், ஒன்று ரெண்டு விஷயங்கள் சொல்லலாமா? நேற்றைய தினம் என்ன பார்த்தோம்? கேள்வி கணக்குடைய அந்த நாள் வேற.
அந்த சூரியன் வந்து தலைக்கு கிட்ட
சூரியன் தலைக்கு ஒரு மைல் தூரத்துல இருக்கும் அப்படின்றத பார்த்தோம்.
ஒரு சிலருக்கு தண்ணி வந்து
வியர்வை ஒரு சில பேருக்கு ஒவ்வொரு அளவுக்கு பாவங்களுக்கு தகுந்த மாதிரி வேர்க்கும் அப்படின்றத பார்த்தோம். சில பேர் அவர்களே மூழ்கிவிடும் வேர்வை. வேற சூர் ஊதப்படுதல். சூர் ஊதப்படுதல், ரைட். அப்ப மறுமை நாளுடைய முதல் நிகழ்வு சூர் ஊதப்படுதல் தான். எத்தனை சூர் ஊதப்படும்? ரெண்டு சூர் ஊதப்படும். முதல்ல சூர் ஊதப்பட்ட பின்னாடி எல்லாம் அழிஞ்சிரும். ரெண்டாவது சூர் ஊதப்பட்ட பின்னாடி எல்லாரும் எழுந்து வருவார்கள் இல்லையா? ரைட். எழுந்து வர நிலை எப்படி இருக்கும்? எப்படி எழுந்து வருவார்கள்?
நிர்வாணமாக.
ஆடை இருக்காது, செருப்பு இருக்காது, ஹத்னா செய்யப்பட்டிருக்காது. ரைட். எழுந்து வரக்கூடிய அந்த சூழல் இருக்கும். அப்ப அந்த நிலை மிக ஒரு எத்தனை வருடங்கள் காத்திருக்க வேண்டும்? கேள்வி கணக்குக்கு 50,000 வருடங்கள் காத்திருக்க வேண்டும் இல்லையா? ரைட். யாருடைய பரிந்துரைக்கு பின்னாடி கேள்வி கணக்கு ஆரம்பமாகும்? யார்? அல்லாஹ் நிறைய பேர் இருக்கிறாங்க. குறிப்பாக முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Right right. வேற ரைட். நம்முடைய ஏடுகள் நல்லவர்களுக்கு எந்த கரத்துல கொடுக்கப்படும்? வலது கரத்துல, ரைட் ஹேண்ட்ல கொடுக்கப்படும். கெட்டவர்கள் பாவிகளுக்கு இடது கரத்துல முதுகுக்கு பின்னால் வைத்து கொடுக்கப்படும். ரைட். இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடர்ச்சியாக அப்ப ஏடுகள் கொடுக்கப்பட்ட அந்த விசாரணை ஆரம்பமாகும் அந்த தருணம் இருக்கு இல்லையா? அந்த தருணத்திற்கு முன்னாடியே விசாரணை ஆரம்பிப்பதற்கு முன்னமே ஒரு சில நிகழ்வுகள் மறுமை நாளில் நடைபெறும். என்ன அப்படின்னா, மறுமை நாள்ல அல்லாஹ் தஆலா இந்த ஜகாத் கொடுக்காதவங்க இருக்காங்க இல்லையா? ஜகாத் பொருளாதாரத்துல எத்தனை சதவீதம்? 2.5% இல்லையா? அப்ப நிசாபை ஒரு அளவை தாண்டி விட்டால் பொருளாதாரத்தில் 2.5% ஜகாத்து கொடுக்கணும். அப்ப இந்த ஜகாத்து கொடுக்காதவர்களுக்கு நரகத்திற்கு போய் தண்டனை அனுபவிக்கிறது அடுத்து மஹ்ஷர்லயே தண்டனை ஆரம்பமாயிடும். எல்லாரும் கேள்வி கணக்குக்கு ஒன்று கூடி இருக்கிறார்கள் இல்லையா? அப்பவே அவர்களுடைய தண்டனை எப்படி? யார் தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து வைத்துக் கொண்டு ஜக்காத்து கொடுக்கவில்லையோ, பணத்தை வைத்துக் கொண்டு ஜக்காத்து கொடுக்கவில்லையோ, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வல்லதீன யக்னிசூன தஹப வல் ஃபித்தத வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ். யார் தங்கத்தையும் வெள்ளியும் சேகரித்து வைத்துக் கொண்டு அதை அல்லாஹ்வுடைய பாதையில் ஜக்காத்து கொடுக்கவில்லையோ, அது என்ன செய்யப்படும்? யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம். அது நரக நெருப்பில் இட்டு அந்த தங்கம் வெள்ளியும் காய்ச்சப்படும். காய்ச்சப்பட்டு அது ஃபதுகுவா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும், அவர்களுடைய நெற்றிகளையும் அவர்களுடைய விழாப்புறங்களிலும் அதை கொண்டு சூடு போடப்படும். சூடு போடப்பட்டு சொல்லப்படும், ஹாதா மா கனஸ்தும் லிஅன்ஃபுசிக்கும், இதுதான் நீங்கள் உங்களுக்காக சேமித்து வைத்த செல்வம். ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன், நீங்கள் சேமித்து வைத்ததை நீங்கள் சுவைத்து பாருங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். இதுதான் நீ சேகரித்த செல்வம், அந்த செல்வத்தை இப்போது என்ன செய்கிறோம் பார் என்று நரக நெருப்பில் காய்ச்சப்பட்டு எங்க சூடு போடப்படும்? நெற்றியில, விழாப்புறத்தில், முதுகில் இப்படியெல்லாம் சூடு போடப்பட்டு அவனுக்கு இதுதான் நான் சேர்த்து வைத்த செல்வம், இதை சுவைத்து பார் என்று சொல்லப்படும். அதே போல யாரெல்லாம் ஆடு மாடுகளை வைத்துக் கொண்டு ஜக்காத்து கொடுக்கவில்லையோ அவர்களுக்கு அந்த ஆடு மாடுகள் எல்லாம் கொழுத்து அது மறுமை நாளில் அவர்களை வரிசையாக நிற்க வைக்கப்பட்டு முதலாவது ஒரு பிராணி வரும், அவனை முட்டும், அவனை கடிக்கும், அவனை மிதிக்கும், அவன் அலங்கோலப்பட்டு போவான். அது போன பின்னாடி அதற்கு அடுத்த பிராணி வரும், அதுவும் அதே போல அவனை முட்டும், கடிக்கும், அவனை மிதிக்கும், அது போன பின்னால் அடுத்த பிராணி வரும். இப்படி கடைசி பிராணி அவனை சேதப்படுத்திய பின்னால் மறுபடியும் முதல் பிராணியிலிருந்து ஆரம்பிக்கும். இப்படி ஜகாத் கொடுக்காதவர்களுக்கு உண்டான தண்டனை எங்கேயே ஆரம்பமாயிரும், மஹ்ஷரிலேயே அவர்களுக்கு உண்டான தண்டனை நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அப்ப ஜகாத்தை சரியான முறையிலே கணக்கிட்டு நிறைவேற்ற வேண்டும். அதே போல இன்னும் சில பேர் இந்த கேள்வி கணக்குக்காக நிற்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தருணத்திலே எப்படி என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய கூட்டத்தில் ஒரு சில பேரை நான் அறிவேன், என்னுடைய உம்மத்தில் ஒரு சில பேரை அறிவேன். யஅதூன யௌமல் கியாமத்தி பி ஹஸனாத்தின் அம்சாலி ஜிபாலி திஹாமா, அவர்கள் மறுமை நாளிலே திஹாமாவுடைய மலைத்தொடர் அளவுக்கு நன்மைகளை கொண்டு வருவார்கள். திஹாமான்றது ஒரு பெரிய கிட்டத்தட்ட 55-60 கிலோமீட்டர் உள்ள ஒரு மலைத்தொடர். அது இந்த சவுதியிலிருந்து ஆரம்பிச்சு யமன் வரைக்கும் போகக்கூடிய ஒரு பெரிய நீண்ட மலைத்தொடர் அது. அந்த அளவுக்கு நன்மைகளை கொண்டு வருவார்கள், கொண்டு வருவார்கள். அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? அதை அல்லாஹ் தூசிகளாக பறக்க விட்டு விடுவான். அவ்வளவு நன்மைகளை கொண்டு வருவார்கள். அல்லாஹ் என்ன செய்வானா? தூசிகளாக அதை அல்லாஹ் பறக்க விட்டு விடுவான். கால சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் சிஃப்கும் லனா, அவர்களை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள். மறுமையில அவ்வளவு நன்மைகளை கொண்டு வந்து அந்த அமல்கள் எல்லாம் பறக்க விடப்பட்டார்களே, யார் அவர்கள் எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் அவர்களில் இருந்து ஆகாமல் இருப்பதற்காக. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லா நகூன மின்ஹும் வ நஹ்னு லா கால அம்மா அமா இன்னஹும் இஹ்வானுக்கும், அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள் தான், அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள் தான். வ மின் ஜில்தத்திக்கும் வயஅகுதூன மினல் லைல் கமா தஅகுதூன், நீங்கள் எப்படி இரவு வணக்கத்தை செய்கிறீர்களோ அதே போல் அவர்களும் இரவு வணக்கத்தை செய்யக்கூடியவர்கள். சஹாபாக்கள் தராவீஹுடைய தொழுகை ரமலான்ல மட்டும் தொழுவாங்களா, எப்பவுமே தொழுவாங்களா? எப்பவுமே தொழுவாங்க. கியாமுல் லைல் என்பது அவர்களுக்கு எப்பவுமே இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீங்கள் எப்படி இரவில் தொழுகிறீர்களோ அதே போல் அவர்களும் இரவில் தொழக்கூடியவர்கள். அப்ப இரவு வணக்கத்தையும் செய்வாங்கன்னா அப்ப பகல்ல 5 நேர தொழுகை மிஸ் பண்ணுவாங்களா? அப்ப அப்படி செய்யக்கூடியவர்களுடைய அமல்கள் ஏன் நாசமானது, ஏன் பறக்க விடப்பட்டது? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வலாக்கின்னஹும் அக்வாமுன் இதா ஹலவு பிமஹாரிமில்லாஹ் இன்தஹகுஹா. அவர்கள் தனித்து விட்டால், அவர்களுக்கு தனிமை கிடைத்து விட்டால் அல்லாஹ் தடுத்த காரியங்களை தைரியமாக செய்வார்கள். அல்லாஹ் தடுத்த மகான், அல்லாஹ் ஹராமாக்கிய விஷயங்களை அவர்கள் செய்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் தூதர் சொன்னார். இப்ப எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்ப மற்றவர்களுக்கு இதை பற்றி இதனுடைய ஹதீஸுடைய விளக்கத்திலே உலமாக்கள் சொல்லும் போது இது வேடதாரிகள் மக்களுக்கு மத்தியிலே தக்குவாதாரியாக அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டவராக வேடம் போட்டுவிட்டு தனிமை என்று வந்துவிட்டால் முனாஃபிக்குகளை போல, இது முனாஃபிக்குகளுடைய பண்பு இல்லையா?
மக்களுக்கு மத்தியில் ஒரு முகமும் வேறு பகுதியில் வேறொரு முகம் காட்டுவது யாருடைய வேலை? முனாஃபிக்குடைய வேலை. அப்ப இந்த சிஃபத்தை எடுத்துக்கொண்டவர்கள் மக்களுக்கு மத்தியே இறையச்சத்தை போல காட்டிவிட்டு தனிமை என்று கிடைத்து விட்டால் அவருக்கு அல்லாஹ் ஹராமாக்கிய விஷயங்களை தாராளமாக செய்வார். அப்ப இப்படிப்பட்டவர்கள் தான் இந்த நபர்கள். அதே நேரத்தில் உலமாக்கள் குறிப்பிடும் போது இது நல்ல மூமின்களுக்கும் சில நேரம் தனிமையில் பாவங்கள் ஏற்படலாம். அவன் ஏதோ ஒரு கட்டத்தில் தன்னை மிஞ்சி மிதமிஞ்சிய காரணத்தினால் அவன் சைத்தான் ஊசலாட்டத்தை கொண்டு ஏற்பட்டு விடலாம். அப்படிப்பட்ட மூமின்கள் இந்த ஒரு பட்டியலிலே வரமாட்டார்கள் என்று உலமாக்கள் சொல்கிறார்கள். இருந்தாலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏன்? இது முனாஃபிக்குகளுடைய பண்பு. அல்லாஹ்வுடைய பார்வையை மக்களுடைய பார்வைக்கெல்லாம் பின்தள்ளிவிட்ட ஒரு பண்பு. இப்படிப்பட்ட பண்பு இருக்கவே கூடாது. ஆனாலும் தௌபா செய்தால் அல்லாஹ் அத்தனை பாவங்களையும் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். ரைட். அதே போல இன்னும் சில நபர்கள் வருவார்கள். எப்படிப்பட்ட நபர்கள் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கூட்டம் வருவார்கள். எப்படிப்பட்டவர்கள்? அத்ததுரூன மனில் முஃப்லிஸ். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், முஃப்லிஸ் என்றால் உங்களுக்கு யார் தெரியுமா? முஃப்லிஸ்னா அத்தனை இழந்து விட்டவர். இப்போ கடன் வாங்கிட்டாருன்னு வைங்களேன், கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியல, கடன் தலைக்கு மேல போயிருச்சு. இப்ப வந்து என்ன செய்வாங்க? எல்லாம் ஜப்தி பண்ணிடுவாங்கல்ல, வீடு வாகனம் அத்தனை ஜப்தி பண்ணிடுவாங்கல்ல. அந்த மாதிரி ஜப்தி பண்ணப்பட்டவர் யார் தெரியுமா என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள். அப்போது சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், யாரிடத்திலே மல்லா திர்ஹம் வலா மத்தா, யாரிடத்திலே ஒரு தீனார் திர்ஹம் இல்லாமல் அத்தனை பிடுங்கப்படுகிறதோ அவர்தான் முஸ்லீம், அவர்தான் முஃப்லிஸ் என்று சொன்னார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல் முஃப்லிஸ் மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்தில் முஃப்லிஸ் யார் தெரியுமா? மையாத்தி யௌமல் கியாமா, மறுமையிலே வருவான். எதை கொண்டு வருவான்? பிஸ்ஸலாத், தொழுகையை கொண்டு வருவான். வசியாம், நோன்பை கொண்டு வருவான். வஸகாத், ஜகாத்தை கொண்டு வருவான். என்னெல்லாம் அமல்களா சொல்லுங்க, என்னெல்லாம் அமல்கள் கொண்டு வருவானா? தொழுகை, நோன்பு, ஜகாத், இப்படிப்பட்ட நன்மைகளை எல்லாம் அள்ளி கொண்டு மறுமையிலே வருவான். அந்த நன்மைகளுக்கு ஒரு சில நபர்கள் வருவார்கள். வயாத்தி வகது சதமஹாதா, ஒருவர் வருவார், யா அல்லாஹ், இவன் என்னை தேவையில்லாமல் ஏசி விட்டான், என்னை அநியாயமாக இவன் என்னை திட்டி விட்டான். அவனுக்கு இவனுடைய நன்மையிலிருந்து எடுத்து அதுக்கு என்ன அந்த திட்டுதலுக்கு அநியாயமா என்ன செஞ்சானோ அதுக்கு உண்டான நன்மையிலிருந்து எடுத்து கொடுக்கப்படும். அதே போல இன்னொருவர் வருவார், வாக்கல மாலி ஹாதா, யா அல்லாஹ், இவன் என்னுடைய பொருளாதாரத்தை அநியாயமாக அபகரித்துக் கொண்டான். சரி, இந்த உனக்கு எவ்வளவு பொருளாதாரம், அதற்கு தான் நன்மைகளை எடுத்துக்கொள். அதே போல இவன் என்னை அநியாயமாக என்னுடைய ரத்தத்தை ஓட்டி விட்டான், என்னை பற்றி பேசிவிட்டான், ஏசி விட்டான், அடித்து விட்டான். இப்படி மக்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். அவனுக்கு அந்த நன்மையிலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்? அவனுடைய நன்மைகள் எல்லாம் முடிஞ்சிடும், அவனுடைய நன்மைகள் எல்லாம் தீர்ந்து போயிடும். அவனுக்கு தீர்வு காண்பதற்கு முன்னால் எல்லாம் முடிஞ்சு போயிடும். ஆனா இன்னும் ஆள் வந்துகிட்டே இருக்கும், ஆள் இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கும், வருவாங்க. யாரெல்லாம் இவங்க என்னை இப்படி செஞ்சுட்டா, இப்படி செஞ்சு அநியாயம் பண்ணிட்டா என்று மக்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். அப்போது என்ன செய்யப்படும்? அகதமி ஹத்தாயாகும். வந்தாங்கல்ல, இவன்கிட்ட கொடுக்கறதுக்கு நன்மை இருக்கா? நன்மை இருக்கா? இல்ல. என்னாச்சு? நன்மை எல்லாம் தீர்ந்து போச்சு. அது அப்ப இன்னும் மக்கள் வர்றாங்களே, என்ன செய்யறது? வர்றவங்களுடைய பாவங்கள் இருக்குல்ல, அந்த பாவங்களை எடுத்து இவன் மேல சுமத்தப்படும். பாவங்களை எடுத்து இவன் மேல் சுமத்தப்படும். சுமத்தப்பட்டு அவன் தலை வந்தவங்களுடைய பாவங்களை எல்லாம் இவன் சுமந்து கொண்டிருப்பான். சும்மா பின்னார் நரகத்திலே தூக்கி எறியப்படுவான். ஏன்? நன்மை ஒண்ணுமே இல்லை, எல்லாம் க்ளோஸ். என்னெல்லாம் கொண்டு வந்தாரு? தொழுகை, நோன்பு, ஜக்காத், அத்தனை அமல்களை கொண்டு வந்தார். அத்தனை நன்மைகளும் பிடுங்கப்பட்டு கடைசியில் பாவங்களை சுமந்து கொண்டு தூக்கி எறியப்படுகிறார். இப்ப கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நன்மை செய்கிறது ஒரு விஷயம்னா அதை பாதுகாக்கிறது இன்னொரு ரொம்ப பெரிய விஷயம். நன்மை செய்யறது எவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யறோம். இரவு தொழுகை, நோன்பு கஷ்டமா தானே இருக்கு. பசிக்கும், வேலை செய்யக்கூடிய நேரத்துல அதனுடைய மயக்கம் வரும், பல விஷயங்களை தாங்கி இந்த நன்மைகளை செய்யறோம்ல, அதை காப்பாற்ற முடியலன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்க ஒரு நாள் ஃபுல்லா சம்பாதிக்கிறோம், 2000 ரூபாய் எடுத்துட்டு வரோம், தூக்கி போட்டு வருவோமா? என்ன செய்வோம்? பத்திரமா கொண்டு வருவோம்ல. அப்ப இப்படி கஷ்டப்பட்டு பசித்திருந்து கால் கடுக்க வணங்கி இருந்து இப்படியெல்லாம் சேர்த்த நன்மைகளை யாருக்கோ கொடுக்கிறதா? அப்ப கவனமாக இருக்க வேண்டும் தனிமையினுடைய விஷயத்தில். அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக, அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கில் அநியாயம் செய்யாதவர்களாக நாம் இருக்க வேண்டும். இல்லையா நம்முடைய நன்மைகள், அதுவும் எப்படிப்பட்ட நன்மைகள் தெரியுமா? நம்ம செய்யற எல்லா அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான்னு கேரண்டி இருக்கா? நம்ம இவ்வளவு நேரம் தொழுது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ் மத்த கப்பல் பின்னா, அல்லாஹ் எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. ஆனா அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்பது கேரண்டி இருக்கா? கேரண்டி இருக்கா? எந்த அமலை இஹ்லாஸாக சுன்னாவின் அடிப்படையில் நாம் சரியான முறையில் செய்தோமோ அதை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். கரெக்டுங்களா? இப்ப ஒருத்தர் 100 ரக்கா தொழுதிருக்கிறாருன்னா அதுல ஏற்றுக்கொள்ளப்படுவது அல்லாஹ்வுடைய நாட்டம் எப்படி அவர் சரியான முறையில் தொழுதாத ஒரு 10 ரக்காத்து ஏற்றுக்கொள்ளப்படுது வைங்களேன், வர்றவங்களுக்கு அந்த 10 ரக்காத்துக்கு எது ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சோ அதுல இருந்துதான் கொடுக்கப்படும். நம்ம செஞ்ச எல்லா அமலுக்கும் நன்மை கிடைச்சிருச்சா? இல்ல, எது சரியா செஞ்சோமோ அதுதான் கிடைக்கும். அப்ப அந்த நன்மையிலிருந்து வந்து எடுத்து கொடுக்க போறாங்க. அப்ப என்ன செய்யணும்? மிக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களுடைய உரிமையில் அடுத்தவர்களுடைய தேவையில்லாமல் ஏசுவதோ பேசுவதோ, அவர்களுடைய சொத்தை அநியாயமாக அபகரிப்பதோ, ஒரு ரூபாயா இருக்கட்டும், ஒரே ஒரு ரூபாயா இருக்கட்டும், அதை அநியாயமாக எடுத்துக்கொண்டால் நாளை மறுமையில் எதை கொடுக்கணும்? அதுக்கு பதிலாக எதை கொடுக்கணும்? நன்மையை கொடுக்கணும். அப்ப மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்ப இப்படி மறுமையினுடைய நிகழ்வுகளில் அதனுடைய ஆரம்பங்கள் இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்தபடியாக இந்த இப்படி மஹ்ஷர்ல வேலைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் கேள்வி கணக்கு ஆரம்பமாகும். அல்லாஹ் தாலா ஏட்டை கையில் கொடுத்து விடுவான் இல்லையா? ஏட்டை கையில் கொடுத்து விட்டு ஒவ்வொருவருக்கும் கேள்வி கணக்கு ஆரம்பமாகும். அல்லாஹ் தாலா சொல்கிறான், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீ, ஒருவன் தன்னுடைய சகோதரனை விட்டு விரண்டோடுவான். வ உம்மிஹி வ அபி, தன்னுடைய தாயை விட்டும் தந்தையை விட்டும் விரண்டோடுவான். வ ஸாஹிபத்திஹி வ பனி, தன்னுடைய மனைவியை விட்டும் பிள்ளையை விட்டும் விரண்டோடுவான். ஒவ்வொருவருக்கும் அவருடைய நிலை போதுமானதாக இருக்கும். அப்ப யாருக்காகெல்லாம் இங்க உழைச்சோமோ, பாடுபட்டோமோ, கஷ்டப்பட்டோமோ, யாரும் நம்மளை பார்த்து என்ன செய்வாங்க? நம்முடைய பிள்ளை நம்மளை பார்த்து விரண்டோடுவார், நம்முடைய மனைவி நம்மளை பார்த்து விரண்டோடுவார், நம்முடைய தாய் தந்தை நம்மை பார்த்து விரண்டோடுவார்கள். அந்த நாள் அப்படித்தான் இருக்கும். அந்த நாள் அப்படிப்பட்ட நாளாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட நாளில் அல்லாஹ் தாலா கேள்வி கணக்கு கேட்கும் போது ஒவ்வொருவரையும் அல்லாஹ் தாலா விசாரிப்பான். விசாரிக்கும் போது அல்லாஹ் என்ன செய்வான்? வாய்க்கு பூட்டு போட்டுருவான். அல்யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், அவர்களுடைய வாயை பூட்டு போடப்படும். வ துகல்லிமுனா ஐதீஹிம், அவர்களுடைய கரங்கள் நம்மிடத்திலே பேசும், கை பேசும். வ தஷ்ஹது அர்ஜுலுஹும், அவர்களுடைய கால்கள் நம்மிடத்திலே பேசும். பிமா கானு யக்ஸிபூன், அவர்கள் என்ன சம்பாதித்தார்கள், அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை அவருடைய கரங்களும் கைகளும் அவருடைய தோள்களும் கண்களும் பேசும். இதெல்லாம் பேசும். அப்போது அவன் கேட்பான், யாரு அந்த நபர்? அல்லாஹ் விசாரிச்சு கொண்டிருக்கான் இல்லையா? அவன் கேட்பான், காலு லிஜுலூதிஹிம், தன்னுடைய தோளை பார்த்தவன் கேட்பான், லிம ஷஹித்தும் அலைனா, நமக்கு எதிராகவே நீ ஏன் சாட்சி சொல்கிறாய், நமக்கு எதிராகவே நீ ஏன் அல்லாஹ்ட்ட சாட்சி சொல்ற என்று அவன் கேட்பான். உனக்கு என்னுடைய கையில் நினைச்சேனே, என்னுடைய கண்ணன் நினைத்துக் கொண்டிருந்தேனே, என்னுடைய தோள் என்னுடைய கால் என்று நினைத்துக் கொண்டிருந்தேனே, நீ நம்முடைய உறுப்பு என்று நினைத்துக் கொண்டிருந்தேனே, நமக்கு எதிராக ஏன் அல்லாஹ்ட்ட சாட்சி சொல்றான் என்று அவன் கேட்பான். அப்போது அந்த உறுப்புகள் சொல்லும், காலு அன்தக்கன் அல்லாஹு அல்லதி அன்தக குல்ல ஷை, எல்லாத்தையும் பேச வச்ச அல்லாஹ் தான் இன்னைக்கு எங்களையும் பேச வைத்திருக்காங்க. அப்ப கண்ணியத்தில் நாம நினைக்க வேண்டாம், இது நம்முடைய கை, நம்முடைய கண், நம்முடைய கால், நம்மை நினைச்சு செய்து கொள்ளலாம் என்று நினைக்க வேண்டாம். இந்த கை நாளை என்ன செய்தோம் என்று அந்த அல்லாஹ்விடத்துல சொல்லும், இந்த கண் நாளை என்ன செய்தோம் என்று அல்லாஹ்விடத்துல சொல்லும், இந்த உடல் உறுப்புகள் தோல் முதற்கொண்டு அத்தனையும் அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்ல தயாராக இருக்கிறது. அப்ப நாம் மிக கவனமாக அந்த நாளிலே இருக்க வேண்டும். அதற்கு பின்னால் அல்லாஹ் கேட்கக்கூடிய விசாரணையில் முதல் விசாரணை அமல்கள் தொடர்பான விஷயத்தில் எதை பற்றியாக இருக்கும்? தொழுகை. அவ்வளவு மா யுஹாசபு யௌமல் கியாமா அஸ்ஸலாத். தொழுகை முதல் அமல்கள் தொடர்பான விசாரணை, முதல் விசாரணை தொழுகை. நிறைய பேரு ரமதான்ல மட்டும்தான் தொழுகையாகுது. ரமதான்ல மட்டும்தான் அல்லாஹ் இருக்கானா? நோன்பு மாதத்தில் மட்டும்தான் அல்லாஹ் இருக்கானா? அல்லாஹ் ஹய்யுல் கய்யூம், எல்லா நாட்களிலும் உயிரோடு இருக்கக்கூடியவன். ரமதான்ல மட்டும்தான் தொழுகை கடமையா? இல்லை. இப்ப முதல் விசாரணை தொழுகை. இந்த தொழுகை இல்லை என்றால் நாளை மிக பயங்கரமாக மாட்டிக்கொள்வோம். எனவே தொழுகையை சரி செய்து கொள்ள வேண்டும். அதே போல அமல்கள் எடை போடப்படும். என்ன தராசு அது? மீசான் தராசு. நன்மைகள் எல்லாம் ஒரு தட்டில் வைக்கப்படும், பாவங்கள் எல்லாம் மற்றொரு தட்டிலே வைக்கப்படும். நன்மைகளுடைய தட்டின் எடை கனத்து விட்டால் எங்க போலாம்? சொர்க்கம். நன்மை தட்டு கீழே இறங்கிருச்சுன்னா எங்க? சொர்க்கம் இன்ஷா அல்லாஹ். தீமையுடைய எடை கனத்து விட்டால் நரகம். அப்ப நன்மை தீமைகள் எடை போடக்கூடிய தராசு. அல்லாஹ் தாலா ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் அல்லாஹ் கொண்டு வந்துருவான். எந்த ஒரு விஷயமும் அந்த தராசில் வைக்கப்படாமல் இருக்காது. அப்ப நாம சொல்லக்கூடிய ஒரு சுபஹானல்லாஹ், ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு சகோதரனை பார்த்து ஒரு சிரிப்பு சிரி புன்முறுவல் பூப்பது, இது எல்லாம் தராசுல வந்து நிற்கும். மீசானுடைய தராசை கணக்க செய்யும். குர்ஆன் ஓதுறோம், ஒரு எழுத்துக்கு எத்தனை நன்மை? 10 நன்மை. அல்ஹம்து சூறால எத்தனை எழுத்து இருக்கு? அத்தனை எழுத்துக்கள் இருக்கு. குர்ஆன் மொத்தத்தை ஓதுனா ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. அப்ப இது எல்லாம் எங்க வந்து நிக்கும்? மீசான்ல வந்து நிக்கும். அப்ப நம்முடைய மீசானை கணக்க செய்ய வேண்டும். சரிங்களா? அப்ப இப்படி விசாரணை நடக்கும். அல்லாஹ் ஒவ்வொருத்தரோடும் தனித்தனியாக பேசுவான். ஒவ்வொருவரோடும் அல்லாஹ் தனித்தனியாக பேசுவான். ஒரு நபரை அல்லாஹ் தஆலா அல்லாஹ் துருவி துருவி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க வைங்களேன், அவன் அழிஞ்சான். நல்லவர்களுக்கு அல்லாஹ் லேசா விசாரிப்பான். விசாரணைனா எப்படின்னா துருவ மாட்டான், எடுத்து காட்டுவான். நீ இந்த பாவத்தை செஞ்சியா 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 அப்படின்னு எடுத்து காட்டுவான். மூமின்களுக்கு, நல்லவர்களுக்கு, பாவிகளுக்கு அல்லாஹ் துருவ ஆரம்பிப்பான். ஏன் செஞ்ச, எதுக்கு செஞ்ச, எப்படி செஞ்ச, அல்லாஹ் துருவ ஆரம்பிச்சிட்டாங்க.
அவன் என்ன செஞ்சான்? அழிந்து விட்டான். அப்ப நல்ல மனிதர்கள், முஹ்சினான மூமினான ஒரு நபர் வருவார். அல்லாஹ் தஆலா கேட்பான், அதாரிஃபு தம்பக்கதா, இந்த பாவம் உனக்கு தெரியுமா? தெரியும் யா அல்லாஹ். இந்த பாவம் உனக்கு தெரியுமா? தெரியும் யா அல்லாஹ். இப்படி அல்லாஹ் அடுக்குவான். அவன் நினைப்பான், அல்லாஹ் துருவ ஆரம்பித்து விட்டான், நான் அழிந்து விட்டேன் என்று நினைப்பான். அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், இன்னி சதர்து அலைக ஃபித் துன்யா வ அனா அக்ஃபிருஹா லகல் யௌம். உனக்காக துன்யாவில் இந்த அத்தனை பாவங்களையும் நான் மறைத்தேன், இன்றைய தினம் அத்தனையும் மன்னித்து விடுகிறேன், நீ செல் என்று அல்லாஹ் சொல்லிவிடும். யாருக்கு? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த, மூமினாக வாழ்ந்த, அல்லாஹ்வுக்கு தன்னுடைய கடமைகளை சரியான முறையில் செய்த ஏதோ மனிதன் என்ற அடிப்படையில் ஓரிரண்டு தவறுகள் நிறைந்த அந்த அடியான் வரும்போது அல்லாஹ் சொல்லி விடுவான். தனிப்பட்ட முறையில் திரையிட்டு விசாரணை செய்து அல்லாஹ் சொல்லுவான், உனக்காக உலகத்தில் அத்தனையும் மறைத்தேன், இன்றைய தினம் மன்னிக்கிறேன், நீ செல் என்று அல்லாஹ் சொல்லி விடுவான். எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் பாவிகள் விசாரணைக்கு அந்த நேரத்திலே பார்ப்பார்கள், அவர்கள் செய்த பாவங்கள் அத்தனையும் இருக்கும், தனக்கு எதிரே பார்ப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஸ்தக்பலுஹும் அன்னார், நரகம் அவர்களை வரவேற்கும், நரகம் கொதித்துக் கொண்டிருக்கும். விசாரணையில் முற்றிலும் பாவங்கள் முன்னால் பார்ப்பார்கள், ஃபஸ்தக்பலுஹும் நார், நரகம் கொதித்துக் கொண்டு அவர்களை வரவேற்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அப்ப இதை போன்ற ஒரு மறுமை நாளுடைய நிகழ்விலே மக்கள் அமளி துமளியில் இருக்கும் போது மக்கள் சூரியன் தலைக்கு எப்படி இருக்கு, ஒரு மைல் தூரத்திலே. அப்போது கடுமையான தாகத்தினுடைய நேரத்தில் மக்கள் தண்ணீரை தேடி ஓடுவார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நீர் ஆறு, ஒரு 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 தடாகம் கொடுக்கப்படும். அது பேர் என்ன? கௌசர் தடாகம் இல்லையா? கௌசர் தடாகம். அதில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் கொடுத்து கொண்டிருப்பார்கள். அந்த தண்ணீர் பாலை விட வெண்மையாக இருக்கும், தேனை விட இனிப்பாக இருக்கும். அந்த தண்ணீரை கொடுக்கக்கூடியவர்களுக்கு மறுமையில் சொர்க்கம் செல்லும் வரை தாகமே ஏற்படாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு தடாகம். மூமின்கள் அத்தனை பேரும் அதில் தண்ணீர் வாங்கி குடிப்பார்கள். ஒரு சில பேர் அந்த தடாகத்தில் இருந்து தடுக்கப்படுவார்கள். ஹவுதுல் கௌசரிலே அல்லாஹ்வுடைய தூதரால் தண்ணீர் கொடுக்க முடியாமல் தடுக்கப்படுவார்கள். யார் அவர்கள்? மலக்குகள் அடிச்சு விரட்டுவாங்க. தண்ணீரை தேடி வரும்போது நபியுடைய கரத்தால் தண்ணீர் வாங்கி கொடுக்க முடியாமல் மலக்குகள் அடித்து விரட்டுவார்கள். யார் அவர்கள்? பித்அத் செய்தவர்கள். பித்அத் செய்தவர்கள், சுன்னாவில் இல்லாத விஷயங்களை மார்க்கம் என்று சொல்லிக் கொண்டு பித்அத்துகளை மார்க்கத்தில் புதுமைகளை செய்து கொண்டிருந்தவர்கள் இவர்கள் ஹவுதுல் கௌசரில் நீர் குடிக்க விடாமல் தடுக்கப்பட்டு மலக்குகள் அடித்து விரட்டப்படுவார்கள். இப்படி ஹவுதுல் கௌசர் தடாகம் இருக்கும். அதே போல கடைசியாக சொர்க்கம் செல்வதற்கும் நரகம் செல்வதற்கும் மத்தியிலே ஒரு விஷயம் இருக்கிறது. அதுதான் சிராத்துடைய பாலம். நரகத்தின் மேலே அமைக்கப்பட்ட ஒரு பாலம். கீழே நரகம், மேல என்ன இருக்கும்? சிராத்துடைய பாலம். அந்த பாலம் முடியை விட மெல்லியதாக இருக்கும், கத்தியை விட கூர்மையாக இருக்கும். யோசிக்க முடியாது. முடியை விட மெல்லிசா இருக்கும், கத்தியை விட ஷார்ப்பாக இருக்குமா? அப்படிப்பட்ட அந்த பாலம் யார் இருந்தாலும் அந்த பாலத்தை கடந்துதான் எங்க போக முடியும்? சொர்க்கம் போக முடியும். பாலத்தில் தவறி விழுந்து விட்டால் கீழே என்ன இருக்கு? நரகம். நபிமார்களாக இருக்கட்டும், நல்லவர்களாக இருக்கட்டும், அத்தனை பேரும் அந்த பாலத்தை கடந்துதான் போகணும். அதுல நல்லவர்கள் அதாவது மின்னல் வேகத்தில் கடந்து விடுவார்கள். மின்னல் எப்படி வந்துட்டு போகுது? லேட்டா லேட்டா வந்துட்டு ரொம்ப லேட்டா போகுமா? எப்படி போகும்? டக்குன்னு ஒரு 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 செகண்ட் கூட இருக்காது, அப்படி போயிருக்கும் இல்லையா? அப்படி கடந்து விடுவார்கள் நல்லவர்கள், நன்மை அதிகமாக செய்தவர்கள். நன்மைக்கு தகுந்த மாதிரி வேகம் இருக்கும், ஸ்பீடு இருக்கும். எவ்வளவு நன்மையோ அவ்வளவு வேகமா. ஒரு சில பேர் மின்னல், ஒரு சில பேர் முர்சல், அதாவது வீசும் காற்று, புயல் காற்று அடிக்குதுல அதை போல கடந்து சென்று விடுவார்கள். ஒரு சில பேர் குதிரை வேகத்தில், ஒரு சில பேர் ஓடக்கூடிய முறையில், ஒரு சில பேர் நடந்து, ஒரு சில பேர் நன்மை குறைவாக இருக்கும் காரணத்தால் தவழ்ந்து தவழ்ந்தாவது அந்த பாலத்தை கடந்து விடுவார்கள். ஆனால் யாருடைய நன்மையின் எடை அதிக குறைந்து தீமை அதிகமாகி விட்டதோ அந்த பாவிகள் அந்த பாலத்துல என்ன செஞ்சிருவாங்க? கடக்க முடியாது, விழுந்து விடுவார்கள். அந்த பாலத்தின் ரெண்டு பக்கமும் கொக்கிகள் இருக்கும். கொக்கி கொக்கி பிடித்து இழுக்கும். ரகம் உறவு ஒரு பக்கம் வந்து நின்று கொள்ளும் வலப்பக்கத்தில், அமானிதம் இடப்பக்கத்தில் வந்து நின்று கொள்ளும். உறவு, ரத்த உறவுகள் வலப்பக்கத்தில் பாலத்துல வந்து நிற்கும், அமானிதம் இடப்பக்கம் வந்து நின்று கொள்ளும். இது அவனை பிடித்து இழுக்கும். ரத்த உறவை பேணி வாழக்கூடிய தாய், தந்தை, சகோதரன், சகோதரி, இப்படி ரத்த உறவுகளை பேணி வாழக்கூடிய அந்த விஷயத்தில் குறை வைத்தான் என்றால் ரத்த உறவு பிடித்து இழுக்கும். அவனை நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருட்களில், அது வேலையாக இருக்கலாம், அது நம்பி ஒப்படைக்கப்பட்ட பணமாக இருக்கலாம், எந்த ஒரு விஷயமாக இருக்கலாம், அமானிதமாக அவனிடம் ஒன்று ஒப்படைக்கப்பட்டு விட்டால் அதில் மோசடி செய்தான் என்றால் அமானிதம் அவனை பிடித்து இழுக்கும். இப்படி அந்த ஒருத்தன் நன்மை எவ்வளவுதான் ஃபாஸ்டா இருக்கட்டுமே, பிடிச்சு இழுத்தா என்ன செய்யறது? பிடிச்சு இழுத்தா என்ன செய்யறது? அப்ப ஸ்லோ பண்ணும். ரகம் ரத்த உறவும் அமானிதமும் ஒருவருடைய அந்த ஸ்பீடை ஸ்லோ பண்ணும். ஒரு சில பேர் ரொம்ப அதில் தவறு இழைத்து விட்டார்கள் என்றால் அதை பிடித்து இழுத்து எங்க தள்ளி விட்டுருவோம், நரகத்திலே தள்ளிவிடும். அப்ப இவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு நிகழ்வுகள் கொண்டதுதான் மறுமையுடைய நாள். இதுல ஹவுல் கௌசர், மீசான் தராசு, சிராத்துடைய பாலம், இப்படி பல விஷயங்கள், கேள்வி கணக்குடைய விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கிறது. இதில் அல்லாஹ் தஆலா நம்மை வெற்றி அடைய செய்து, நம்முடைய மீசானை கணக்க செய்து, நன்மையுடைய எடையை கணக்க செய்து, சிராத்தை மின்னல் வேகத்தில் கடந்து சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.